நம்மளுக்கு என்ன இலக்கு தெரியுமா? என்ன இலக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டும். என்னுடைய இலக்கு என்ன தெரியுமா? இந்த இந்த பலிபீடத்தில் சொல்கிறேன், இந்த உலகத்தை இந்த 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 சரீரத்தை நான் விட்டு போகும்பொழுது பிரசங்கம் பண்ணி கொண்டே இருக்கும்போது தான் போக வேண்டும். ஒரு ஊழியக்காரர் சொன்னாரு, நான் நான் இந்த உலகத்தை விட்டு இந்த மரிக்கும் பொழுது நான் படுத்து படுக்க அந்த மரிக்க கூடாது, பிரசங்கம் பண்ணி கொண்டே இருக்கும்போது என்னுடைய ஜீவன் பரலோகத்துக்கு போக வேண்டும். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இது பேர் ஆமென். கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். எனக்கு ஒரு இலக்கு இருக்குங்க. நூறு வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷம், நானூறு வருஷம், ஐநூறு வருஷம் கழிச்சு இந்த சந்த சபை இன்னும் விருத்தி அடைந்திருக்கும். அநேக அநேக ஆத்துமாக்கள் உட்கார்ந்து கொண்டிருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய முன்னோர்கள் இங்க ஆராதிச்சாங்க, என் முன்னோர்கள் இங்க துதிச்சாங்க, முன்னோர்கள் சுவிசேஷத்தை அறிவிச்சாங்க, இவ் இந்த ஊரே ரட்சிக்கப்பட்டிருக்கிறது, பக்கத்து ஊரே ரட்சிக்கப்பட்டிருக்கிறது என்று, இந்த ஏரியாவை ரட்சிக்கப்பட்டிருக்கிறது என்று நம்மை குறித்து சாட்சி சொல்லுவார்கள்.